Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து இரும்புச்சத்து நிறைந்த பாலக்கீரை வச்சு ஒரு அட்டகாசமான Sambar recipe தான் பார்க்க போறீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
Palak keerai sambar வைக்கிறதுக்கு 50 கிராம் துவர பருப்பை 2 தடவை கழுவி ரெடியா வச்சிருக்கிறேங்க. இதுல வந்து ஒரு சின்ன சைஸ் தக்காளி 3 தக்காளியை நறுக்கி வச்சிருக்கேன், சேர்த்திக்கலாம். ஒரு 5-6 பூண்டை வந்து தட்டி வச்சிருக்கேன், இதையும் சேர்த்திக்கலாங்க. அடுத்தது அரை கப் சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமா பெருங்காயம் சேர்த்திக்கலாங்க. இப்ப அதை லாக் பண்ணிட்டு ஒரு 4 விசில் விட்டு இறக்கி பார்க்கலாங்க. இப்ப பருப்பு வந்து ஒரு 4 விசில் விட்டு இறக்கியாச்சுங்க. பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்ப அடுப்புல பாத்தீங்கன்னா ஒரு மண் பாத்திரம் வச்சிருக்கேன். இந்த பருப்பை இந்த பாத்திரத்துல சேர்த்திக்கலாம். இன்னைக்கு பாலக்கீரை வந்து ஒரு கட்டு வாங்கி பாதி கட்டு நான் வந்து கழுவிட்டு நறுக்கி வச்சிருக்கேங்க சின்ன சின்னதா. இப்ப இதை சேர்த்திக்கலாம். இப்ப கழுவி நறுக்கின கீரையை சேர்த்தியாச்சுங்க. ஒரு இடம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப இந்த கீரை வேகறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகுங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கீரை வந்து ஒரு முக்கால்வாசி வேகும் போதே ஒரு 2 டீஸ்பூன் Sambar தூள் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமா பெருங்காயம் எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்ப இந்த பக்கம் அடுப்புல நம்ம வந்து தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு 2 டீஸ்பூன் கடலெண்ணெய் போட்டிருக்கேன். கொஞ்சமா உளுந்து, கொஞ்சமா கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் சீரகம். இப்ப கடுகு சீரகமெல்லாம் பொரிய எடுத்துச்சுங்க. நறுக்கின வெங்காயம் கொஞ்சமா சேர்த்திக்கலாம். நம்ம ஏற்கனவே வெங்காயம் சேர்த்திருக்கோம். 2 வரமிளகாயை கிள்ளி போட்டிருக்கேங்க. கொஞ்சமா கருவேப்பிலை. பாருங்க, நல்லா Sambar ரெடி ஆயிட்டு இருக்கு. கீரை நல்லா வெந்துருச்சுங்க. இந்த பக்கம் பாருங்க, தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்ப அந்த தாளிப்பை சாம்பார்ல சேர்த்திக்கலாம். இப்ப தாளிப்பு சேர்த்தியாச்சுங்க. அடுத்தது வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்திக்கலாங்க. இந்த சாம்பாருக்கு தேவையான உப்பு சேர்த்தியாச்சு. உப்பு சேர்த்திட்டு நல்லா ஒரு இடம் கலந்து விட்டுக்கலாம். அவ்வளவுதாங்க, ஒரு சூப்பரான Palak keerai sambar ரெடிங்க. நல்ல சுடுசாதத்துல ஊத்தி சாப்பிட்டோம்னா சூப்பரா இருக்கும். ஃபைனலா கொஞ்சமா நம்ம நெய் போட்டுக்கலாம். இப்ப நெய் சேர்த்துனதுக்கு அப்புறம் ஒரு இடம் கலந்துக்கலாங்க. ஒரு அட்டகாசமான கம கமன் ஒரு வாசனையோட Palak keerai sambar ரெடி. நல்ல சுடுசாதத்துல ஊத்தி சாப்பிட்டோம்னா செம கலக்கலா இருக்கும். கூட ஒரு அப்பளமோ ஒரு ஆம்பட்டை வச்சு சாப்பிட்டு பாருங்க, செமையா இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்க.